ஒரு அழகான கிராமத்தில் நான்கு மகன்களுடன் ஒரு வயதான விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருக்கு எதிலும் குறைவில்லை. ஆனால் ஒரு கவலை மட்டும் அவரை வாட்டி வதைத்தது. அவருடைய நான்கு மகன்களும் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருக்கவே இல்லை. எந்நேரமும் இது என் பங்கு, நான் தான் அதிகம் வேலை பார்த்தேன் என்று சொல்லி ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டுக் கொண்டே இருந்தார்கள். இது அந்த தந்தைக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்தது. ஒரு நாள் இரவு, இவர்கள் இப்படி தனித்தனியே சண்டையிட்டுக் கொண்டே இருந்தால் எதிர்காலத்தில் இவர்களை யாராவது எளிதில் ஏமாற்றி விடுவார்களே, இவர்களுக்கு ஒற்றுமையின் பலத்தை எப்படியாவது புரிய வைக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்தார். மறுநாள் காலை தன் மகன்கள் நால்வரையும் அழைத்தார். அவர்களிடம் இறுக்கமாக கட்டப்பட்ட ஒரு பெரிய மூங்கில் கம்புக்கட்டை கொடுத்து, இதை முறிக்க முடியுமா என்று பாருங்கள் என்றார். மூத்த மகன் முதலில் வந்து தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி முறிக்க முயன்றான். ஆனால் அவனால் முடியவில்லை. அவனைத் தொடர்ந்து மற்ற மூன்று மகன்களும் ஒருவர் பின் ஒருவராக வந்து கடுமையாக முயற்சி செய்தும் அந்த கம்புக்கட்டை ஒருவராலும் அசைக்கக்கூட முடியவில்லை. அதைக் கண்ட தந்தை புன்னகைத்தபடியே அந்த கம்புக்கட்டை பிரித்து ஆளுக்கு ஒரு கம்பை கொடுத்தார். இப்போது இதை முறியுங்கள் என்றார். நான்கு மகன்களும் தங்கள் கையிலிருந்த ஒற்றைக் கம்பை ஒரே நொடியில் மிக சுலபமாக முறித்துப் போட்டார்கள். அவர்களுக்கு ஒன்றும் புரியாமல் ஆச்சரியத்துடன் தந்தையை பார்த்தார்கள். அப்போது தந்தை கூறினார், மகன்களே, நன்றாக பாருங்கள். நீங்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கும்போது ஒரு கம்புக்கட்டை போல உங்களை யாராலும் முறிக்க முடியவில்லை. அதுவே தனியாக இருக்கும்போது ஒரு சாதாரண கம்பை போல எளிதில் உடைக்கப்பட்டு விட்டீர்கள். இதுதான் வாழ்க்கை. நீங்கள் நான்கு பேரும் ஒற்றுமையாக ஒன்றாக சேர்ந்திருந்தால் எந்த பிரச்சனையும் உங்களை அசைக்க முடியாது என்றார். தந்தையின் புத்திமதியை கேட்ட மகன்கள் தங்கள் தவறை உணர்ந்தனர். ஒருவரை ஒருவர் அன்புடன் அணைத்துக் கொண்டு, தந்தையே, நாங்கள் புரிந்து கொண்டோம். இனி நாங்கள் எப்போதும் ஒற்றுமையாக இருப்போம் என்று உறுதியளித்தார்கள். அன்றிலிருந்து அந்த மகன்கள் நால்வரும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து தங்கள் தந்தைக்கு பெருமை சேர்த்தனர். ஆம், ஒற்றுமையே என்றும் பலம்.